ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு மிக மிக முக்கியமான செய்தி வந்து பார்த்தீங்கன்னா நியூஸ் பேப்பரில் வெளியே இருக்குது. அது என்னங்கிறது குறித்து முழுசாக அந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஆசிரியர் தற்கொலை மிரட்டல், முதல்வர் விழா அருகே பரபரப்பு அப்படிங்கிற தலைப்பில் வெளியே இருக்குது. வேப்பூர், பிப்ரவரி 23. முதல்வர் ஸ்டாலின் பங்கேற்ற மாநாடு அருகே பணி நிரந்தரம் செய்யக்கோரி பகுதி நேர ஆசிரியர் மொபைல் போன் டவரில் ஏறி தற்கொலை மிரட்டல் விடுத்த சம்பவம் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது. கடலூர் மாவட்டம் வேப்பூர் அடுத்த கழுதூர் கிராமத்தை சேர்ந்தவர் சேரன், வயது 59. வேப்பூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பகுதி நேர ஓவிய ஆசிரியராக பணிபுரிகிறார். இவர் தனது பணியை நிரந்தரமாக்க வேண்டி மாவட்ட நிர்வாகத்திடம் கோரிக்கை விடுத்து பார்த்தார். இந்நிலையில் நேற்று காலை 7 மணிக்கு முதல்வர் ஸ்டாலின் பங்கேற்ற பெற்றோர்களை கொண்டாடுவோம் மாநாடு நடைபெற்ற திருப்பயர் அருகே உள்ள கண்டப்பங்குறிச்சி கிராமத்தில் உள்ள மொபைல் போன் டவரில் ஏறி தற்கொலை மிரட்டல் விடுத்தார். திட்டக்குடி டிஎஸ்பி மோகன் மற்றும் போலீசார் விரைந்து சென்று சமாதானம் செய்ததை தொடர்ந்து 7:15 மணிக்கு டவரிலிருந்து இறங்கினார். இச்சம்பவத்தினால் அப்பகுதியில் சற்று நேரம் பரபரப்பு நிலவியது. அதாவது முதல்வர் பங்கேற்கக்கூடிய அந்த விழாவின் போதே எனக்கு பணி நிரந்தரம் வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து செல்போன் டவர் மேலே ஏறி இந்த மாதிரி நான் மிரட்டல் விடுத்திருக்காரு. நான் சாக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டல் விடுத்திருக்காரு. இந்த சம்பவம் அந்த ஏரியாவில் ஒரு மிகப்பெரிய பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கு. ஆசிரியர்களோட நிலைமை இந்த அளவுக்கு போயிடுச்சு அப்படிங்கிறத நினைக்கும் போது இது மிக வருத்தத்திற்குரிய செய்தியாக இருக்குது. மேலும் டிஆர்பி மற்றும் பள்ளி கல்வித்துறை சம்பந்தமான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த தகவலையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.